வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டுடைய வார்த்தை வாழ்வு தரக்கூடிய ஆவியை கொடுக்கின்றன. அப்படின்னு அந்த ஆண்டுடைய வார்த்தையிலே வாழ்வு இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அதான் இயேசு பெருமான் சொன்னார் யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 63இல், என் வார்த்தைகள் ஆவியும் உயிருமாய் இருக்கிறது. ஆகவே எசேக்கியேல் 37:10 வாசிக்கிற உலர்ந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரைக்கின்ற பொழுது ஆவியானவரும் கடந்து சென்றார். ஆவியானவருடைய வார்த்தையும் பிரிக்க முடியாது. ரோமர் 10:17 வாசிக்கிறோம், அறிவிப்பதை கேட்பதால் தான் நம்பிக்கை வளர்கிறது, நாங்கள் அறிவிப்பதற்கோ கிறிஸ்துவின் வார்த்தையை ஒற்று. அறிவிக்கப்படுகிற அந்த வார்த்தையை நம்ப நம்ப, அந்த அறிவிக்கப்படுகிற வார்த்தை அறிவிப்பதை கேட்பதால் தான் நம்பி, இந்த வார்த்தையை கேட்க கேட்க, பார்க்க பார்க்க, படிக்க படிக்க, தியானிக்க தியானிக்க, கீழ்ப்படிய கீழ்ப்படிய நமக்கு கடவுள் மீது நம்பிக்கை பெறுகிறது, விசுவாசம் பெறுகிறது. இந்த விசுவாசம் எதை பெற்றுக் கொடுக்கும் என்று சொன்னால், யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 37-38 வாசிப்பது போல, யாரேனும் தாகமாக இருந்தாலும் என்னிடம் வரட்டும், விசுவாசம் உள்ளவன் குடிக்கட்டும், அவன் உள்ளத்தில் ஜீவனுள்ள தண்ணீரை ஆறாய் பெருக்கெடுத்து ஓடச் செய்வேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே ஆணுடைய வார்த்தை வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கும் ஆணுடைய வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.